ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உலகத்தினுடைய அளவு. இக்காணுகின்ற உலகத்தினுடைய அளவை எந்த அரசர்களாலும் கூட அளவிட்டுச் சொல்ல முடிவதில்லை. அதை நாம் இப்பொழுது அளந்து காண்பிக்கிறோம். இந்த உலகம் ஓர் அங்குஷ்டம், அதாவது கையினுடைய பெருவிரல் நீளம் மட்டும் நீளமுள்ளது. இதோ பாருங்கள், நாம் இப்பொழுது என்ன செய்கிறோம்? கையின் பெருவிரலை, அதாவது கட்டை விரலை மூக்கின் உற்பத்தி ஸ்தானம் முதல் அதன் நுனி வரை வைத்திருக்கிறீர்கள். அப்பொழுது மூக்கின் அளவு எவ்வளவு? கட்டை விரல் நீளம் மட்டும் இருக்கிறது. எனில் மூக்கினுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து ஜீவன் மேலே போனால் உலகம் உண்டோ? இல்லை. எனில் மூக்கினுடைய நுனியிலிருந்து ஜீவன் விட்டு போனால் உலகுண்டோ? உலகு இல்லை. எனில் இந்த உலகம் அங்குஷ்டம், அதாவது கட்டை விரல் நீளத்தில் மட்டும் இருக்கிறது. அவ்விதமுள்ள மூக்கிற்கு மேலும் கீழும் உலகம் இல்லை. ஆனால் இக்காணுகின்ற உலகு பிரகிருதியிலிருந்து, அதாவது இயற்கையிலிருந்து உண்டானது. அந்த பிரகிருதியான சிவசக்தி கட்டை விரல் நீளமுள்ள மூக்கு துவாரத்தின் வழி மேலும் கீழும் கதாகதம் செய்யும் பொழுது மட்டுமே உலகு இருக்கிறது. அதாகும் உலகம். ஆத்ம வணக்கம்.